Jayasanjeevi. எழுதியவர் வை மு கோதை நாயகி அம்மாள். அதிகாரம் இரண்டு. தாயாரின் ஜெயம், தீயோரின் பயம். தாமோதரன் தனக்கு ஏதேனும் பிழைப்பு கிடைக்குமா என்று சுற்றி அலைந்துவிட்டு வீட்டிற்குள் வந்து சேர்ந்தான். தன் தாயார் அலங்கோலமாய் ஸ்மரணையற்று படுத்திருப்பதை பார்த்து அவனை அறியாது விசனம் உண்டாகிவிட்டது. அக்கடித விஷயம் எதுவும் அவன் அறிய மாட்டானாகையால் தாயாருக்கு ஏதோ ஆபத்து வந்துவிட்டது என்று பயந்து போய் அம்மா அம்மா என்று எழுப்பினான். தண்ணீரை தெளித்தான். சற்று நேரத்திற்கெல்லாம் பொன்னம்மாள் கண்ணை திறந்தாள். அப்பா தாமோதரா, அதோ உன் பாட்டனாரின் தரிசனம் பாரு. தரிசனம் கண்டேன், கலங்கிவிட்டேன் என்றாள். இதை கேட்ட தாமோதரனுக்கு பின்னும் பயம் அதிகரித்துவிட்டது. அம்மா, உனக்கு என்ன உடம்பு? ஏன் இப்படி இருக்கிறாய்? பாட்டனார் யாரு? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே, எனக்கு பயமாயிருக்கிறதே என்றான். பொன்னம்மாள் சற்று தெளிவடைந்து, அப்பா தாமோதரா, பயப்படாதே, எனக்கு உடம்பு ஒன்றுமில்லை. நான் பிறந்த நாள் முதல் இன்று வரையில் கடவுள் என்னை சோதனை என்கிற சாகரத்திலேயே தள்ளி வாட்டிவிட்டார். அக்கடவுளே இப்போது உன் பாட்டனார் மூலம் நமது பிழைப்புக்கு வழிகாட்டியிருக்கிறார். எனக்குள்ள பல நிர்பந்தங்களில் சிறிது எழுத்து வாசனையை என் தாயாரும் உன் தந்தையும் ஊட்டியதனால் இதை காணவும் படிக்கவும் ஏற்பட்டது. அந்த அம்மாளைப் போல எனக்கும் எழுத்து வாசனையே இல்லாமல் இருந்திருக்குமாயின் நானும் இதை உதாசீனமே செய்திருக்க நேர்ந்திருக்கும். கல்வி உதவும் உதவியை பார்த்தாயா? இதோ இக்கடிதத்தை படித்து பாரு என்று கொடுத்தாள். தாமோதரன் கடிதத்தை படித்ததும் பரமானந்தமடைந்தான். அந்த ஔடதம் தயாரிக்கும் முறையையும் பார்த்தான். அதில் ஒன்றும் அவனுக்கு புரியவில்லை. எனினும் தனக்கு பிழைக்கும் வழி கிடைத்துவிட்டதை எண்ணி சந்தோஷமடைந்தான். உடனே பொன்னம்மாள், அப்பா, இதை பார்த்தாயா? உனக்கு என்ன தோன்றுகிறது? நாம் நமது நாட்டுப்புறத்திற்கு சென்றதாலன்றோ இவ்வரிய கடிதங்களை கண்டு எடுக்க நேர்ந்தது. இது நம்மிடம் இருப்பதே வெளியாருக்கு தெரியலாகாது. இது அத்தனை பரம ரகசியமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீ சற்று அசட்டுத்தனமாய் இதை சோதா சிநேகிதரிடம் கூறிவிட்டால் நமக்கு ஆபத்தே விளைந்துவிடும். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. அதை கேட்ட தாமோதரன், அம்மா, நான் அப்படி ஒருவரிடமும் கூறமாட்டேன். தாய் சொல் துறந்ததொரு வாசகமில்லை என்கிற பழமொழியை நான் இப்போதுதான் அறிந்தேன். என் சிநேகிதர்களாக இருந்த பேய்களிடமிருந்து நீ என்னை அத்தகைய நிபந்தனை செய்து விலக்காதிருப்பின் நானும் கைதியாகியிருப்பேன். அவர்கள் செய்த திருட்டும் மோசமும் வெளியாகி அவர்களை கையும் மெய்யுமாக கைது செய்து கொண்டு போய்விட்டதை இன்று நான் கண்ணார கண்டதும் தேகமே சிலிர்த்தது. என்னையும் இப்பேராபத்து வந்து தாக்கியிருக்குமே, அதிலிருந்து என் மாதாவாகிய தெய்வம் என்றோ காப்பாற்றியது என்று எண்ணி எண்ணி சந்தோஷமும் பெருமகிழ்ச்சியும் அடைந்தேன். அம்மா, நீ கீறிய கோட்டிற்கு நான் இனி தாண்ட மாட்டேன். நீ என்ன சொல்கிறாயோ அப்படியே செய்கிறேன். இது சத்தியம் என்றான்.
பொன்னம்மாளும் நிரம்ப சந்தோஷமடைந்து மகனின் புத்தி திருந்தி அறிவு இன்னதென்று அறிந்து கொண்டதற்கு மகிழ்ந்தாள். தன் மகனுடன் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு சென்றாள். அவளுக்கு அநேக பச்சிலைகள், மூலிகைகள் முதலியன சிறு பிராயத்திலேயே பழக்கமாக தெரியுமாதலால் அந்த ஔடதத்திற்கு வேண்டியவற்றை தானாக சிறிதும் அங்குள்ள காட்டு வேடர், மலை குறவர் முதலியவர்களின் துணையால் சிலவற்றையும் கண்டுபிடித்து அந்த மருந்துகளை தயார் செய்ய வேண்டிய ஏற்பாடு செய்துவிட்டாள். பன்னிரண்டு மாதங்கள் பறந்தோடிவிட்டன. இந்த ஔடதங்களை தயார் செய்யும் பொருட்டு பொன்னம்மாள் என்ன பாடுபட்டிருப்பாளோ? அது பகவானுக்கே அர்ப்பணம். அவைகளை செய்து முடித்தாள். அந்த மருந்துகளில் ஒன்று ஸ்திரீகளின் வயிற்றுக் கோளாறுகள், கர்ப்பாசய கோளாறுகள் முதலியவைகளை அறவே போக்கும் தன்மையில் முதன்மை ஸ்தானம் வகித்திருந்தது. ஆதலால் அந்த மருந்திற்கு ஜெய சஞ்சீவி என்ற பெயரையும் அடுத்தவற்றிற்கு அஜீரண வைரி, ரண நிவாரணி, ஜுரசம்ஹாரி என்ற நாமங்களை சூட்டினாள். தன் பாட்டனாரின் கடிதத்தில் கண்டபடி யோகியாரின் உருவத்தை மானசீகமாக சித்தரித்து அதற்கு பூஜை முதலியன தினம்தோறும் தவறாமல் செய்து அம்மருந்துகள் வைத்துள்ள கோப்பைகளின் மேல் சாமியாரின் துணை என்றும் அவருடைய உருவப்படமும் பதிப்பித்து முதல் முதல் விற்பனைக்கு தொடங்கினாள். எந்த வியாபாரமும் சடுதியில் லாபம் கொடுப்பதுண்டா? அப்படியே ஒரு வருட காலம் சரியானபடி விலை இல்லாமல் திண்டாடியது. இவ்விரண்டு வருஷ காலத்தையும் பொன்னம்மாள் மகா புத்திசாலியானபடியால் வீணாக்காமல் தன் பாட்டனார் பெட்டியிலிருந்த சில மருத்துவ புத்தகங்களையெல்லாம் தானும் படித்து தன் மகனையும் குருட்டு பாடமாக படிக்க செய்து அதிலிருந்து சில மருத்துவ முறைகளை இருவரும் நன்றாக தெரிந்து கொண்டார்கள். மருத்துவ மகாதேவன் என்ற ஒரு கிழவனிடம் தன் பையனை அனுப்பி தாது பார்க்கும் முறைகளையும் பின்னும் சில விஷயங்களையும் தெரிந்து கொள்ள செய்தாள். நம் நாட்டு மருத்துவத்திலேயே பெரிய ஜெயம் பெற வேண்டுமென்றும் அதை கண்டு அநேக வைத்தியர்கள் ஆச்சரியப்பட வேண்டுமென்றும் பொன்னம்மாள் எண்ணினாள். தாமோதரனின் அறிவு நாளுக்கு நாள் மிக தெளிவாயும் விரிவாயும் மலர்ந்து கொண்டே வந்ததால் தன் தாயார் தன் பால் காட்டும் சிரமத்தையும் அன்பின் மகிமையையும் நன்றாக தெரிந்து கொண்டு உலகில் தாயை பார்க்கினும் தெய்வமே இல்லை, தாய்தான் தனக்கு முதன் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்ற பழமொழி பொய்யல்ல என்ற தீர்மானத்திற்கு வந்து அதையே அனுஷ்டிக்கவும் தொடங்கினான். பொன்னம்மாளின் பெரும் முயற்சியினால் தாமோதரனின் அறிவு வளர்ந்தது போல அந்த ஔடதங்களும் பலன் கொடுக்க ஆரம்பித்தன. ஊசி குத்தாமலும் கத்தி எடுக்காமலும் ஆயுதம் இல்லாமலும் பலவித ரோகங்களும் ஸ்வஸ்தமாகும் ஆச்சரியம் உலகம் முற்றும் வெகு விரைவில் பரவியது. இத்தனை ஔடதங்களில் ஜெய சஞ்சீவியும் ரண நிவாரணியும் தான் முதன்மை ஸ்தானம் வகித்து சிறந்து நின்றன.
அநேக ஸ்திரீகள் இந்த ஜெயசஞ்சீவியை வாங்கி உபயோகித்து தம் வியாதி நீங்க பெற்று ஜெயத்தை அடைந்து இவர்களை வாழ்த்து தலைப்பட்டார்கள். சில வருடத்திற்குள்ளாகவே இந்த வைத்தியசாலைக்கும் ஜெயசஞ்சீவி ஔஷதாலயம் என்ற பெயரே ஜனங்களால் நிர்மாணிக்கப்பட்டு நிலைத்துவிட்டது. ஆதலால் பொன்னம்மாள் ஜெயசஞ்சீவி ஔஷதாலயம் என்ற மகுடத்துடன் பலகை மாட்டிவிட்டாள். தாமோதரனும் அனுபவத்தினாலேயே ஒரு மருத்துவனாகிவிட்டான். பொன்னம்மாளின் சகாயம் பெரிதும் பயனளித்தது. சொந்தத்தில் கட்டிடமும் கடவுள் விரைவில் அளித்துவிட்டார். தாமோதரனும் பொன்னம்மாளும் இத்தகைய உயர்ந்த நிலைமை தமக்கு வந்தபோதிலும் தாம் குப்பை வாரக்கூடிய நிலைமையிலும் இருந்த காலத்தை மறக்கவில்லை. பெரிய ஷாப்புகளைப் போல இந்த ஔடதாலயம் பெருகிவிட்டது. தாமோதரன் ஷாப்பிற்கு வரும் ஜனங்களின் எண்ணிக்கை கூறத்திறம் அன்று. அவனுடைய புகழ் நாளுக்கு நாள் ஓங்கி வளர்கின்றது. இந்த நிலைமையில் தாமோதரனுக்கு குறை உண்டா? நான் நீ என்று பெண்ணை கொடுக்க போட்டிகள் உண்டாயின. இந்த போட்டிகளில் பொன்னம்மாள் தன் மகனை ஏலத்தில் விடவில்லை. தாமோதரனும் தன் விவாக விஷயத்தில் ஆத்திரப்படவில்லை. ஆதலால் போட்டிக்காரர்களின் பாச்சா பலிக்கவில்லை. தான் வைத்தியத்தில் நன்கு நிபுணத்துவம் அடைவதற்கும் வியாபாரம் நன்கு செழிப்புற்று ஓங்குவதற்கும் வேண்டிய முயற்சியிலேயே இருந்தான். இந்நிலைமையில் இருக்கையில் முன்பு இவனுடன் சிநேகமாயிருந்தவர்கள் தண்டனை அடைந்ததாக நாம் கூறியது நினைவிருக்கலாம். அவர்கள் எல்லோரும் விடுதலை அடைந்து வந்து சேர்ந்தார்கள். பாம்பினுடைய விஷம் பல்லை விட்டு போகுமா என்பது போல பாம்பு கொப்பாகிய அவர்கள் விடுதலை அடைந்து வெளியுலகத்திற்கு வந்ததும் தங்கள் பழைய சிநேகிதர்களை பற்றி விசாரிக்கையில் தாமோதரனின் உன்னதமான ஸ்திதியையும் அபார புகழையும் கேள்வியுற்று பொறாமை வடிவமாக பிரமித்தார்கள். இத்தகைய அதிர்ஷ்டம் இவனுக்கு எப்படி வந்தது? எவ்விதம் இவன் பெரிய நாட்டு வைத்தியனாயும் மருந்து ஷாப்புக்கு சொந்தக்காரனாயும் ஆகிவிட்டான்? நம்மை அறியாது எங்கேனும் கொள்ளைத்தான் அடித்திருக்க வேண்டும். இல்லாவிடின் இத்தனை வருடத்திற்குள் எவ்விதம் இந்த பதவியை அடையக்கூடும் என்று பெரும் குழப்பம் கொண்டு அதையே கவனிக்கத் தொடங்கினார்கள். தாமோதரனிடம் சிநேகம் செய்ய மீண்டும் எத்தனிக்க வேண்டுமென்று சூழ்ச்சி செய்து அவனிடம் ஒரு தினம் சென்றார்கள். பரம அயோக்கியர்களாகிய அவர்களை கண்டதுமே தாமோதரன் நடுங்கினான், வெறுப்பு கொண்டான். சற்றும் தாட்சண்யமின்றி, உங்களை யார் இங்கே வர சொல்லியது? நீங்கள் உடனே இவ்விடத்தை விட்டு எழுந்து போய்விடுங்கள். உங்கள் சகவாசம் வேண்டாம் என்று கண்டிப்பாய் கூறினான். வந்த சோதாக்கள் இதை கேட்டதும் குறும்பாக நகைத்து கொண்டே, ஓகோ, கோபம்தான் வரும், வராதா பாவம்? இந்த பதவிக்கு வருவதற்கு தாங்கள் எங்கே கொள்ளையடித்தீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாத பரம ரகசியம் என்று எண்ண வேண்டாம். எங்களுக்கு தெரிந்து விட்டது எஜமானே என்றார்கள்.
அதை கேட்ட தாமோதரன், சேச்சே பேமானிகளே, மானம் கெட்டு சிறைக்கு சென்று திரும்பிய பின் இன்னும் கொழுப்பு அதிகரித்து விட்டது போலிருக்கிறது. உளராதீர்கள். நல்லத்தனமாக எழுந்து போகிறீர்களா அல்லது உங்களை தள்ளும் வகையில் தள்ளட்டுமா என்று கூறியவாறு டெலிபோனிடம் சென்று பேசத் தொடங்கி, போலீஸ் ஸ்டேஷனா என்று கேட்டான். உடனே அத்தனை பேர்களும், அடே தாமோதரா, உன் அகந்தையை, உன் வாழ்நாளின் திமிரை நாங்கள் அறியாமல் விடப்போவதில்லை. ஜாக்கிரதை, கூடிய சீக்கிரமே உன் கதியை நீ அறிய செய்கிறோம் என்று கூறிவிட்டு போய்விட்டார்கள். இந்த வார்த்தைகளை பொன்னம்மாளும் கேட்டுக்கொண்டே வந்தாள். அப்பா, இதற்காக பயப்படாதே. ஆதியில் நீ செய்த லீலையின் பயன் இது. இதனால் நமக்கு யாதொரு அழிவும் இல்லை. கடவுள் மீது பாரத்தை செலுத்தி நீ பொதுவாய் நட. கடவுள் நன்மை தீமைகளை தானே பார்த்து கொள்கிறான் என்று தேறுதல் கூறினாள். என்ன தேறுதல் கூறியும் தாமோதரனுக்கு உள்ளூர குலை நடுக்கலும் ஒரு விதமான பயமும் ஏற்பட்டு அதே கிளி கொண்டது போல வருத்தத் தொடங்கியது. ஐயோ, கொலைக்கும் அஞ்சாத துஷ்டர்களாயிற்றே, என்ன செய்து விடுவார்களோ என்று எண்ணி பதுமை போல் ஆனான்.
இப்புத்தகத்தை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.